அவர் தம் கண்களினால் வழிநடத்தப்படுதல். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். என் கண்களினால் நான் உன்னை வழி நடத்துவேன். வாரினாலும் கடிவாளத்தினாலும் வாய் கட்டப்பட்டால் ஒழிய உன் கிட்ட சேராத புத்தி இல்லாத குதிரையைப் போலவும் கோவேறு கழுதையைப் போலவும் இருக்க வேண்டாம். 32ஆம் சங்கீதம் 8 மற்றும் 9 வசனங்கள், ஆங்கில மொழிபெயர்ப்பு. தேவன் நம்மை இரு விதங்களில் வழிநடத்தக்கூடும். முதலாவதாக அவர் தமது கண்களினால் நம்மை நடத்துகிறார். என் கண்களினால் நான் உன்னை நடத்துவேன் என்பதன் பொருள் நான் உன்னை அன்புடன் நடத்துவேன் என்பதே. நம்மை மென்மையாகவும் அன்பாகவும் வழிநடத்த வேண்டும் என்பதே தேவனின் வாஞ்சையாகும். இவ்விதமாகவே ஒரு மேய்ப்பன் தன் ஆடுகளை நடத்தி செல்கிறான். கர்த்தரே நம் நல்ல மேய்ப்பராயிருக்கிறார். என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, அவைகள் எனக்கு பின் செல்லுகிறது என்று யோவான் 10ஆம் அதிகாரத்தின் 27ஆம் வசனத்தில் அவர் இவ்வாறு கூறுகிறார். இரண்டாவதாக, அவர் தம்முடைய அன்பினால் நம்மை நடத்தும் போது நாம் அதற்கு இணங்கி ஒப்புக்கொடாத பட்சத்தில் ஒரு குதிரையோ கழுதையோ நடத்தி செல்லப்படுவது போல அவர் நம்மை வாரினாலும் கடிவாளத்தினாலும் வழிநடத்துவார். நீங்கள் ஒரு கழுதையின் மேல் ஏறி சவாரி செய்யும் போது கழுதையை வலதுபுறமாக திருப்ப வேண்டுமாயின் நீங்கள் இடதுபுறமாக, அதாவது நீங்கள் அதனை திருப்ப விரும்பும் திசைக்கு எதிர்ப்புறத்தில் அதை சவுக்கால் அடிக்க வேண்டும். சிலர் தங்களுக்கு ஏதேனும் வியாதியோ விபத்தோ வேறு ஏதேனும் ஆபத்தோ நேரிடும் போதுதான் கீழ்ப்படுகிறார்கள். அச்சமயம் அவர்கள், ஐயோ நான் தவறு செய்து விட்டேன், இனி தேவனுக்கு கீழ்ப்படிவேன் என்று புலம்பி அழுகிறார்கள். குதிரையைப் போலவும் கோவேறு கழுதையைப் போலவும் இருக்க வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாம் நம்முடைய இருதயத்தை கடினப்படுத்தாதிருப்போமாக. நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன் என்று கர்த்தர் தம்முடைய ஜனங்களாகிய இஸ்ரவேலரிடத்தில் கூறியதாக யாத்திராகமம் 15ஆம் அதிகாரத்தின் 26ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல, அதாவது மாணாக்கரைப் போல என் செவியை கவனிக்க செய்கிறார் என்று ஏசாயா 50ஆம் அதிகாரத்தின் 4ஆம் வசனத்தில் இவ்வாறு கூறுகிறான். எனவே ஒரு மாணாக்கன் தன் குருவுக்கு செவி கொடுப்பது போல நாம் கர்த்தரின் சத்தத்துக்கு கவனமாய் செவி கொடுப்போமாக. அவ்வாறாயின் கர்த்தர் நம்மை அன்பாக, தயவாக, மென்மையாக வழிநடத்த தவறமாட்டார்.